விடிஞ்சிட்டு நெட்டம்மா, இன்னும் கொரட்டை விட்டுட்டு இருக்க.
தள்ளி படுங்க பாப்பு, இடமே இல்லையே. அப்ப நெரிச்சிட்டே வராரு. கொஞ்சம் தள்ளி படுங்களேன்.
போதுமா நெட்டம்மா?
கொஞ்சம் தள்ளி படுங்க, சுத்தமாக இடம் இல்லை, ரொம்ப கஷ்டமா இருக்கு. நல்லா அவ்வளோ இடத்தையும் பிடிச்சிக்கிட்டாரு.
கால் மட்டும்தான் நெட்டம்மா கட்டில்ல இருக்கு, பாதி உடம்பு கீழே வந்துட்டு.
இப்போதான் கொஞ்சம் தூங்கின போல இருக்கு, நல்லா இருக்கு. கொஞ்சம் அப்படியே தள்ளியே கிடங்க.
எங்க தூங்க விடுதா, நெரிச்சு நெரிச்சு கீழே தள்ளுதா. சரி விடிஞ்சிட்டு நம்ம கிளம்புவோம் ஆஃபீஸ்க்கு. நெட்டம்மா நான் ஆஃபீஸ் கிளம்ப போறேன்.
யார் போன் அடிக்காவோ?
ஹலோ ஏம்மா, நான் தாம்மா ஈஸ்வரி பேசுறேன், வரலையாம்மா?
ஈஸ்வரியும் தெரியாது பூஸ்வரியும் தெரியாது, ஃபோனை வைமா, தூக்கம் வருது.
ஏன் பொம்பளை பிச்சை எடுக்கிறதுக்கு வாரேன்னு சொல்லியிருந்தாலாட்டி 5 பேரை மரியாதையா கூட்டிட்டு வந்துரு. ஆமா, உங்க 5 பேரையும் புக் பண்ணிட்டு வந்தது என் தப்பா போச்சு. நான் தான் பிச்சைக்கார ஈஸ்வரி.
ஐயோ சாரிக்கா, நான் மறந்தே போயிட்டு வந்தேன். இப்போ உடனே கிளம்பிருந்தோம். எங்கள் கூட்டத்தெல்லாம் கூப்பிட்டு வந்துடுறேன்.
5 பேருக்கு ஒருத்தர் குறைஞ்சா கூட 1000 ரூபாய் யாருக்கும் கிடைக்காது பாத்துக்கங்க, சொல்லிவிட்டேன்.
இல்லை இல்லை, 5 பேர் கரெக்டாக வந்துடுவோம் நாங்கள். இப்போ கிளம்பிட்டேன் கிளம்பிட்டேன் கிளம்பிட்டேன். யாத்தாடி இன்னைக்கு திருவிழாலாம் பிச்சை எடுக்க போகணுமே, மறந்தே போயிட்டேன். பங்கச்சக்கா, கீதாக்கா, சுந்தரி, அப்புறம் இன்னொன்று யார், பானுமதி அக்கா, அவ்வளோ பேரும் போகணும்.
கோமதி சொன்னது கரெக்டா தான் இருக்கு. புது பிச்சைக்காரிகளை சேர்க்கவே கூடாதுன்னு சொல்லுவா கோமதி. இது காலையில எங்க கிளம்பியாச்சு? மறந்துட்டீங்களா? இன்னைக்கு பக்கத்தூர் தெருவில் பிச்சை எடுக்க கூட்டாவல்ல, தலைக்கு 1000 ரூபா தரேன் இருக்காவோ. கிளம்புங்கக்கா கிளம்புங்க. அவ கூட சேர்ந்துட்டு மெண்டல் மாதிரி பண்ணாதீங்க. இப்பதான் கொஞ்சம் தேர்ந்து எடுத்து நல்லபடியா இருந்தீங்கன்னு பார்த்தா திருப்பி பிச்சை எடுக்கணும், ஊரை ஏமாத்தணும்னு அலையாதீங்க டி. நல்லது கிடையாது, நல்ல பொம்பளைக்கு இது அழகே கிடையாது. யார் குடியவும் கெடுக்கல, யார் வயிற்றுலையும் அடிக்கல, யார் சோத்தலையும் மண்ணள்ளி போடல. நாங்க பாட்டுக்கு திருவிழால பிச்சை எடுத்துட்டு அந்த காசை அந்த ஆள் கையில கொடுத்துட்டு எங்களுக்கு சம்பளத்தை வாங்கிட்டு வர போறோம். சுந்தரி, நீ நல்லா இருந்த பத்துக்க, எங்க கூட சேர்ந்து நீ நாசமா போயிட்ட. நீ தயவு செஞ்சு என் ஆபீஸுக்கே போயிருட்டி, என் புருஷன்ட்ட சொல்லி ஒரு நல்ல ஆபீஸ்ல வேலை வாங்கி தரேன். ஏக்கா சும்மா மெண்டல் மாதிரி அவளை பிரெயின் வாஷ் பண்ணிட்டு இருக்காதீங்க, பாருங்களா இல்லையா இப்போ? சி, நீங்க பிச்சை எடுக்கிறதுக்கானது என்னைய கூப்பிடுறீங்களா பாட்டி? என் நேரத்தோடி போனோமா? அந்த அக்கா 3 வாட்டி போன் அடிச்சிட்டாவோ அந்த ஈஸ்வரி பிச்சைக்காரக்கா. எட்டு பானுமதி, இதெல்லாம் நல்லதே கிடையாது. நீ பண்றது ரொம்ப தப்புட்டி, எல்லாத்தையும் கூட்டம் சேர்த்து கெடுக்காத. ஏக்கா ஏன்க்கா அப்படி பேசுத? நானே லவ் ஃபெயிலியர்ல இருந்து இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா மீண்டு வந்துகிட்டு இருக்கேன். எனக்கு நெஞ்செல்லாம் ராத்திரி படுத்தா வலிக்கு தெரியுமா? என்னோட சந்தோஷத்தை எதுக்கு நீ கெடுக்க? இது பிச்சை எடுக்கிறது சந்தோஷமாட்டி? இங்கே இரு, அது ஒரு வேலை விஷயமா தான் போகுது, நீ தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காத. இட்டு எல்லாரும் ரெடியா போகுமா?
நாங்கள் ரெடியாகி 1 மணி நேரத்துக்கு மேலே ஆகுது, சீக்கிரம் வாங்க.
ஏக்கா நீ பிச்சைலாம் எடுக்க வேண்டாக்கா, கூட வந்து கொஞ்சம் நில்லுக்கா. அந்த பொம்பளை 5 ஆள் கேட்டதுக்கா, ஒரு ஆள் குறைஞ்சாலும் ஒத்த ரூபா தராதுக்கா. இது எங்களுக்காக கொஞ்சம் பாருக்கா. நாங்கள் 4 பேரும் போய் ரூபா தர மாட்டேன்னா வீணா வரணும். கொஞ்சம் உதவி பண்ணுங்க, கொஞ்சம் வந்து நிற்க மட்டும் சரி. நீ எதுவுமே பிச்சைலாம் கேட்கவே வேண்டாம். நீ அம்மா தாயேன்னு பாட்டு பாட வேண்டாம், எதுவுமே பண்ண வேண்டாம், சும்மா வந்து நில்லு. இங்க ஒரு பானுமதி, இவ்வளவுதான் உனக்கு மரியாதை. அவளுகளை பிச்சை எடுக்க கூட்டு போறதுக்காக என்னையும் கூப்பிட்டு இருக்கியோ? ஒரு காதல் தோல்வியில பாதிக்கப்பட்டவளுக்கு ஒரு சின்ன உதவி கூட செய்யறதுக்கு ஒரு அக்காவுக்கு மனசு இல்ல. இதை எனக்கு கூட பிறந்தவர் தானே இப்படி பேசியிருப்பாளா? சரி நான் பாத்துக்கிறேன்க்கா. சும்மா இதை ஒண்ணு சொல்லி சொல்லி இது பண்ணிக்கிட்டு இருக்காத, வந்து தொலைத.
அப்படி வாட்டி குண்டிச்சு வலிக்கு இன்னைக்கு உங்க அவ்வளவு நிறைய பிச்சை எடுக்க வச்சு வீடியோ எடுத்து கேவலப்படுத்துறேன். சரி, நான் வண்டியில முன்ன போறேன். நீங்க எல்லாரும் அங்க அந்த இடத்துக்கு கரெக்டா போய் உட்காந்துருங்கண்ணே. அந்த அக்கா இருக்கவெல்லாம் பிச்சைக்கார ஈஸ்வரி அக்கா எல்லாம் சொல்லி கொடுப்பாவோ.
ஏக்கா நீங்கள் வராமல் இருந்துடாதீங்கக்கா, அப்புறம் ஒரு கை குறையுதுன்னு சொல்லி துட்டு தர மாட்டாவோ.
அதெல்லாம் வந்துருவேன் வந்துருவேன், நீங்க இடத்துக்கு மட்டும் போங்கோ. இவளுக்கு கெட்டதுக்கு பத்தாதுன்னு நம்மளையும் பிச்சை எடுக்க கூடாது அளவோ. என் வீட்டுக்காரெல்லாம் பார்த்தாருன்னா என்னை செருப்பை கொண்டு அடிச்சு விடுவாரு. பங்கஜம் போ போ, அத்தானுக்கு உன் வீடியோவெல்லாம் காட்டி உன்னை காரி துப்ப வைக்க மாட்டி பிச்சை எடுக்க போற அளவோ பிச்சைக்காரியோ. நான் நல்லா ஜாலியா இருப்பேன் இன்னைக்கு. ஆமா, என் காதல கெடுத்தவளுக்கெல்லாம் சும்மாவே விட மாட்டேன். நல்லா கல்யாணம் முடிச்சு சந்தோஷமா இருக்காருன்னு நாங்க கடந்துக்கிட்டு தன்னால புலம்பிட்டு பைக்ல அலையுதேன். இவர் என்ன சந்தோஷமா இருக்காரு. ஆமா, பேங்குக்கு போய் அப்பப்ப அவருக்கு குடைச்சல் கொடுத்துட்டு தான் வரணும். எப்படி லீவு தானே போட்டுப்பாரு புது மாப்பிள்ள. பேங்க்ல போய் ஏதாட்டும் தொந்தரவு பண்ணணும். ஈன்னு இழிச்சுக்கிட்டே நினைச்சதை சாதிச்சிட்டாள் அந்த இழிச்ச குரங்கி இழிச்சக்கா.
ஏம்மா ஈசு, என்னம்மா நீ ஆட்களை இன்னும் கூட்டு வராம இருக்க?
ஆறுமுக அண்ணன் புது ஆளுவெல்லாம் வந்துருவாவோ, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கண்ணே.
எல்லா வருஷம் திருவிழாக்கும் உன்னோட இதா பொழப்பா போச்சு. புது ஆட்களை கூப்பிடாத கூப்பிடாதன்னு எத்தனை வாட்டி தான் சொல்றது?
டென்ஷன் ஆகாதீங்கண்ணே. இந்த வயசுல டென்ஷன் ஆனீங்கன்னா பாயை பழந்து சீக்கிரம் மேலே போய் சேர்ந்துருவீங்க. டென்ஷன் ஆகாதீங்க. இன்னும் 10 வருஷத்துக்கு பிஸ்னஸ் பண்ண வேண்டாமா?
திருவிழா ஆரம்பிச்சாச்சு. மட மட மடமடன்னு ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் சாயந்தரம் டக்குன்னு முடிஞ்சு போயிடும். அது சொன்னா உனக்கு புரியவே மாட்டேக்கு. வெயில்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஆள் வந்துடணும். ஆமா, வெயில் இறங்கும் முன்னாடி முடிச்சு விட்டுறணும். வெயில் நேரத்துல யாரும் உனக்கு பிச்சை போடுவா? ஆ, நல்ல நிழலா இருக்கும் போதே இது உட்காந்துருக்க வேண்டியதானே.
டென்ஷன் ஆகாதீங்கண்ணே, டென்ஷன் ஆகாதீங்க. உங்க மாமன் இப்ப என்ன படிக்கான்?
என்ன செய்ய, இன்ஜினியரிங் தான் சேர்த்து விட்ருக்கேன்.
இன்கம் டேக்ஸ்லாம் கெட்டுதீங்களாண்ணே?
என்ன செய்ய முடியும், பேங்க்ல தான் போட்டு போட்டு வைக்கேன். அது இன்கம் டேக்ஸுக்குன்னு ஒரு அமௌண்ட்டை பிடிச்சு தொலைதாவோ, எரிச்சலா இருக்கு.
என்னென்ன செய்ய, நானும் கெட்டதான் செய்தேன். எரிச்சலா இருக்கு, என்ன செய்ய முடியும்னு சொல்லுங்க. இன்கம் டேக்ஸ் கெட்டி தான் ஆகணும்.
சரி, கதையெல்லாம் அப்புறம் விடுவோம். ஆட்களை சீக்கிரம் வர சொல்லி போன போடு.
சரிண்ணா, நீங்க டென்ஷன் ஆகாம இருங்க. நாங்க இன்னைக்கு எப்படியாவது நல்லபடியா பிச்சை எடுத்து கொடுத்துருவோம்.
ஆளுவோ கிடைக்க மாட்டுக்கு. நல்ல பிச்சை எடுக்க தெரிஞ்சவங்க தனியா ஒரு இடத்துல போய் உட்காந்து அவங்க ஒரு கடையை போட்டுறதாவோ. நம்ம கிட்ட ஆள் இல்லாததால புது புது ஆட்களெல்லாம் பிடிச்சி தொங்க வேண்டியதா இருக்கு. சை.
இந்த பிள்ளைகளும் எங்க தான் ஒளிஞ்சு போச்சுதோ, இன்னும் வராம இருக்காளவுளே. ஐயோ கடவுளே. எம்மா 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 எம்மா, ஆடி அசைஞ்சு வர்றதுக்குள்ள எங்க திருவிழாவே முடிஞ்சிடும். சீக்கிரமா வாங்கிட்டி.
என்ன பிச்சை ஈஸ்வரி அக்கா, ஆரம்பிப்போமா?
ஆரம்பிப்போம் ஆரம்பிப்போம். நல்ல துணியெல்லாம் உடுத்திட்டு வந்திருக்கீங்க. அங்கங்க கிழிச்சு ஓட்டையே போடுங்கட்டி. யாத்தடி இந்த துணி எடுக்க நாங்கப்பட்ட பாடு, அதெல்லாம் ஓட்டப்பட முடியாது. சார் இப்படி கேவலப்படுத்தாளவுல. சரி சரி வாங்க, பிச்சை எடுக்கிறதுக்குன்னு தனியா ஒரு துணி இருக்காது தாரை. இப்போதைக்கு இதோட வந்து உட்காருங்க.
நல்லா சிரிச்ச முகமாக அந்த அக்கா பிச்சை எடுக்காவோ. எப்படி பிச்சை விழும்? நல்லா அழுதுகிட்டே நின்னா தானே பிச்சை விழும். இந்த ஊரில் திருவிழா நல்லா களை கட்டுத, ஒரே கூட்டமாலாம் இருக்கு.
ஆமா ஆமா, கூட்டம் குறையறதுக்குள்ள பிச்சை எடுத்துடணும்.
வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வந்து ஆடுங்க.
ஆடணுமா? இது என்ன புது கூத்தா இருக்கு, பிச்சை எடுக்கும்போது ஆடணுமா?
ஏன்னா ஆடி ஆடியா பிச்சை எடுக்கணும், இது சொல்லவே இல்லை.
ஐயா நீங்க யாருன்னு நினைச்சு பேசிட்டு இருக்கீங்க ஐயா?
ஆடல் பாடலுக்கு ஆட வந்தவங்க தானே?
ஐயா இது பிச்சை கோஷ்டியா, நீங்க தப்பா வந்துட்டீங்க.
சீ நாத்தம் நாத்தம்.
ஐயோ யாரை பார்த்து நாத்த நாத்தாங்க நெல்லையா, காலையில குளிச்சுட்டு செண்டு போட்டு வந்திருக்கேன். ஐயா அடல் பாடல் இருக்கோ, யாரெல்லாம் வராவோ?
சீ நாத்தம் நாத்தம்.
இந்த விஜய் டிவி பிரபலங்கள்லாம் வந்து ஆடுவாவோ பாடுவாவோல? ஆமா, அவ எல்லாம் ராத்திரி தான் வந்து இறங்குவாவோ. ஆடல் பாடல் கூத்து சூப்பரா இருக்கும்.
ராத்திரி வரை பிச்சை எடுக்கலாமா?
இல்லம்மா 5 மணியோட க்ளோஸ் ஆயிரும். சரி வாங்க வாங்க, என்ன என்ன பேசிக்கிட்டே இருக்கீங்க, வெயில மண்டைய பொழக்கு, வாங்க போய் உட்காருவோம். நல்ல அளவுலா இருக்கிற இடமா பார்த்து உட்காருங்கம்மா, அப்பதான் நல்ல காசு விழும். உட்காருங்க உட்காருங்க, சீக்கிரம் உட்காருங்கம்மா. லேசா வயிறு கலக்கிற மாதிரி இருக்கு, நான் கொஞ்சம் பாத்ரூம் போயிட்டு வந்துருந்தேனே, நீங்க உட்காந்துறீங்க.
ஏக்கா சீக்கிரம் வாங்கக்கா, 5 பேருக்கு ஆள் குறைஞ்சாலும் அவங்க காசு தர மாட்டாவோ. வந்துருங்கக்கா வந்துருங்க.
ஆமா பானு, கண்டிப்பா வந்துடணும் சரியா, டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. 5 நிமிஷம் தாண்டி உடனே போயிட்டு வந்துடுறேன். நான் வந்தாதானே டி, நான் வரமாட்டேன். ஒளிஞ்சிருந்து எல்லாத்தையும் வீடியோ எடுப்பேன். பிச்சை எடுங்க டி, பிச்சை எடுங்க பிச்சைக்காரியலா. டக்கு புக்குன்னு உட்காருங்கம்மா. ஒவ்வொருத்தையும் அப்படி ஓடி ஓடி போனவெல்லாம் வேலை நடக்காதும்மா, சீக்கிரம் உட்காருங்கம்மா. சார் வந்து நீ ஏசுவாரு. ஆமா பின்னாடி தான் வந்து முறைச்சிட்டு நிக்காரு. அதே அவங்க புருஷனா? சீச்சி வாயில போட்டுக்கோ வாயில போட்டுக்கோ, அவர் தான் எங்க ஹெட்டுமா.
இதுக்கு கெட்டுலாம் உண்டா? எப்படியோ அப்போ நாங்களும் இதே மாதிரி எங்கனால போய் பிச்சை எடுக்கலாமோ?
விளக்கு மரம் கொண்டு சாத்தி விடுவாங்கம்மா. அது அதுக்குன்னு ஒரு இது இருக்கு பார்த்துக்கிடுங்க, சங்கம், அதுபடி தான் போக முடியும். எங்கனாலும் எங்க இஷ்டத்துக்குள்ள இங்க பிச்சை எடுக்க முடியாது. எடுக்கிறது பிச்சை, இதை வாய்க்கிலேயே பேசுறத பாரு, பண்றது கேவலமான தொழில். நல்ல ஒரு 4 வீட்டை 10 பாத்திரம் தேய்ச்சி உழைக்கலாம். உட்காந்து பிச்சை எடுத்துக்கிட்டு வாயை பாரு, வாய் பெரிய சினிமா நடிகை மாதிரி கொண்டையும் போட்டுக்கிட்டு வாயை பாரு. அதுக்கு
ஏம்மா நீங்க இன்னும் ஆரம்பிக்கவே இல்லையா? சீக்கிரம் துணியை மாத்திட்டு உட்காருங்கம்மா, தட்டை எடுத்துட்டு உட்காருங்கம்மா. இவங்க போட்டு பாடா படுத்தாதீங்கம்மா.
ஏ தாத்தா நெஞ்சு வெடிச்சு செத்து போயிடாத, ஏன் இப்படி கத்துத, உட்காருதோம்.
1000 முறை சொல்லிக்கிட்டே இருக்கணும் இவ்வளவு கிட்ட.
சரி டக்கு டக்குன்னு உட்காருங்க, தாத்தா ரொம்ப வேற கத்திக்கிட்டு இருக்காரு.
சரி இவளு கூட சேர்ந்த சேர்க்கைக்கு கடைசி அப்படியே பிச்சை எடுக்க விட்டாளுவா. அதுவும் நான் மட்டும் நட்டமா நின்று பிச்சை எடுக்கணுமா, இவளுக்கெல்லாம் உட்காந்துருப்பாளுவோ. ஏங்க எல்லார் மேலேயும் கறியை பூசி கரகரன்னு ஆக்கி வச்சுட்டு அந்த பொம்பளை.
ஏக்கா என் காலு கையெல்லாம் பார்த்தா மனுஷன் கஞ்சி குடிக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த பொம்பளை எப்படி அழுக்கு போகிற தேய்ச்சி வச்சிருக்குக்கா, கரியள்ளி பூசி விட்டுருக்கு.
ஆனா இதெல்லாம் ரொம்ப பாவப்பட்டது நம்ம சுந்தரி தான். இந்த ஒரு சட்டையும் லொங்கியும் கொடுத்து ஆம்பளை மாதிரி உட்கார வச்சுட்டாவ பத்தியெல்லாம். உங்களுக்குலாம் இது ஒரு பாடம். இனிமே அவ பேச்ச இவ பேச்ச கேட்டு பிச்சை எடுக்க வராதீங்க டி, கேவலம் அசிங்கம். ஏக்காது ஒரு வேலை நினைச்சு தானக்கா வந்திருக்கோம், இப்படி துணியெல்லாம் மாத்தி விடுவோம் நான் என்னத்த கண்டேன். நல்ல பிச்சை எடுங்கட்டி பிச்சை எடுங்க. அந்த மரத்து மேல உட்காந்து அம்புட்டி வீடியோ எடுத்து எல்லா புருஷனுக்கும் அனுப்புறேன். ஏம்மா சும்மா நின்னுக்கிட்டு உங்களுக்குள்ளே பேசக்கூடாதுமா, நல்ல சத்தமா கிளங்க, பிச்சை போடுங்க பிச்சை போடுங்க, அம்மா தாயே பிச்சை போடுங்கன்னு சொல்லுங்கம்மா.
பிச்சை போடுங்க பிச்சை போடுங்க அம்மா தாயே, பிச்சை போடுங்க பிச்சை போடுங்க அம்மா.
ஏய் கம் ஆன் கைஸ், பிச்சை பிச்சை பிச்சை, இது பிச்சை எடுக்கும் நேரம். அம்மா தாயே தர்மம் பண்ணுங்கம்மா, அம்மா தாயே தர்மம் பண்ணுங்கம்மா.
கீதாக்கா அந்த அக்கா சரியான ஆளு, எதுவும் தெரியாது தெரியாதான்ட்டு எப்படி புது புது வார்த்தையிலலாம் பிச்சை எடுக்காவோ.
பிச்சை போடுங்க பிச்சை போடுங்க அம்மா, பிச்சை போடுங்க பிச்சை போடுங்க ஐயா, பிச்சை போடுங்க பிச்சை போடுங்க அம்மா.
பிச்சை போடுங்க பிச்சை போடுங்க ஐயா. கால் உடைஞ்சு இந்த பாவிக்கு பிச்சை போடுங்க அம்மா, பிச்சை போடுங்க.
சாப்பிட்டு 10 நாள் ஆன இந்த பாவிக்கு பிச்சை போடுங்கம்மா, பிச்சை போடுங்க.
தர்மம் பண்ணுங்க அம்மா, தர்மம் பண்ணுங்க.
5 பேர் சொல்லி விட்டா 4 பேர் தான் பிச்சை எடுக்காளுவோ, அதுவும் பாடிட்டே இருக்காளுவோ. என்னதான் செய்யன்னு எனக்கே தெரியல. சரி, இங்க பிச்சை எடுக்கிறது போதும், அந்த பக்கம் வாங்க, கூட்டம்லாம் அங்கதான் இருக்கு.
இந்த கிழவன் வேற ஒரி பிடிச்சவன், அங்கே வாங்க இங்கே வாங்கன்னு போட்டு பாடா படுத்துதான்.
ஏடி இது முதல்ல கடைசிமா வச்சுக்கிடுங்க. கேவலப்படுத்தாளோ கேவலம் நம்மள போட்டுக்கிட்டு.
ஆனா அந்த அக்கா பாவம் தெரியுமா, ஏசுனாலும் நம்ம கூட வந்து நின்றுவா கடைசி வரைக்கும்.
அதுதான் ஃப்ரெண்ட்ஷிப்பு. ஃப்ரெண்ட்ஷிப்போட பிச்சை எடுக்கணும், எல்லாமே செய்யணும். ஏக்கா எங்கே போனீங்க? சீக்கிரம் வாங்கக்கா.
நல்லா அழகா இருக்குட்டி இந்த ட்ரெஸ்ல. என்ன அழகா இருக்கு தெரியுமா?
சீக்கிரம் போய் உங்களுக்கு கொடுத்த ட்ரெஸ்ஸை போட்டு வாங்க.
கீதா எவ்வளவு அழகா இருக்கா, பிச்சைக்கார பொம்மை மாதிரியே இருக்கா.
சரி சரி, நீங்க ரொம்ப நீட்டாதீங்க, முதல்ல ட்ரெஸ் போட்டு வாங்க. நாங்க மட்டும் அசிங்கமா ட்ரெஸ் போட்டு உட்காந்துருக்கோம், சீக்கிரம் வாங்க.
அட இது எங்க அக்காவா? அப்படியே ஒரிஜினல் பிச்சைக்காரி போலயே இருக்கக்கா. அக்கா அழகா இருக்கக்கா. சும்மா இருட்டி, நானே வேதனையோட நிக்கேன். எப்ப சுந்தரிய பாருங்க, வடநாட்டு பிச்சைக்காரி மாதிரியே இருக்காளே, அழகா இருக்கா. ஏம்மா தாயே, எல்லாரையும் புகழ்ந்தது போதும், உன் துணியை போட்டு வந்து உட்காரு. நான் போடவேன்னு கனவு கண்டுகிட்டு இருங்கட்டி, நான் போடவனும் நான் போட மாட்டேன். எப்பா மறுபடியும் பௌத்த கலக்குதான் என்ன போயிட்டாரே.
என்ன ஒயம வயிறு கிழக்கு வயிறு கிழக்கு பிச்சை எடுக்காம போதும். இந்த லூசுக்கு 1000 ரூபா வேண்டாமா?
இவதான் ஆட்களை சேர்த்தா, கடைசியில இவ இருக்கவே இல்லை. என்னதான் நினைச்சிட்டு இருக்கானே எனக்கு புரியல.
சரி விடுங்கக்கா, காதல் ஃபெயிலியர் ஆனவங்களுக்கு வயிற்ற கலக்க தான் செய்யும்.
இது ரெடி புது பொருளையா இருக்கு? லவ் ஃபெயிலியரானா வயிற்று கலக்குமா?
இல்லை கவலைப்பட்டு கவலைப்பட்டு நம்ம உடம்பெல்லாம் வீக் ஆயிரும். அப்புறம் ஒன்று ஒன்றா யோசிச்சு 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 மண்டை சூடாயிரும். அதனால வயிற்ற கலக்கிறது மண்டை வலிக்கிறது எல்லாம் இயல்பு தானே.
பிள்ளைகளா நல்ல பிச்சை எடுத்தீங்கம்மா. மணி 5 ஆயிட்டு எல்லாரும் போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்கம்மா. எப்பா ஒரு வழியா இந்த பிச்சைக்கார துணியை தூக்கி தூர போட்டுடலாம் பாசை. ஏம்மா பிள்ளைகளா நல்ல வேலை பார்த்தீங்கம்மா. இந்தாங்கம்மா காசு, இதுல 4000 ரூபா இருக்கு. உங்க கூட ஒரு குட்டச்சி வந்தாலும் அவ பிச்சையே எடுக்கல, அவளுக்கு கிடையாது சரியா? எங்க முதலாளி கொடுக்கவே கூடாதுன்னாரு, 5 பேர் வந்தாதான் கொடுக்கணும்னாரு. நான் தான் சண்டை போட்டு உங்களுக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏம்மா இந்த பிச்சை காசெல்லாம் எனக்கு வேண்டாம், நானே இவளுக்கு தொல்லை தாங்க முடியாம தான் துணைக்கு வந்தேன். இந்த மாதிரி காசெல்லாம் உடம்புல விட்டாது, எனக்கு தர வேண்டாம்.
தர வேண்டாமா? மெண்டல் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க. அப்போ உங்களுக்குள்ள காசை நாங்கள் எடுத்துக்கிறோம். வேண்டாமா வேண்டாம். பிச்சை ஈஸ்வரி அக்கா அந்த துட்டைங்கிட்ட தந்துருங்க, நாங்கள் பிரிச்சுக்கிடுதோம்.
உங்க 4 பேருக்கும் 4000மா, அதை நீங்க எப்படினாலும் பிரிச்சுக்கிடுங்க. இந்தாங்கம்மா தாய்.
பணத்தை கொண்டாங்கள் பிச்சை கூட்டத்து தலைவியே.
ஆ போயிட்டு வாங்கம்மா, போயிட்டாங்க.
ஏட்டி உனக்கு 1000, எனக்கு 1000, சுந்தரிக்கு 1000, இன்னும் ஒரு 1000 ரூபா பங்குஸ்குள்ள தான் எப்படி பிரிக்கிறது? எப்படி பிரிக்கணும்? எனக்கு 500, உங்க ரெண்டு பேருக்கும் 250 250.
ஆண்டையை உடச்சு போட உடச்சி. அது எப்படி டி, அது எப்படி கணக்கு வரும்? ஆள் ஆளுக்கு 350 350 போடுங்க, மிச்சம் 50 ரூபாயை பிரிங்க.
மிச்சம் 50 ரூபாயை 3 பங்கெல்லாம் எனக்கு பிரிக்கிற அளவுக்கு கணக்கு தெரியாது. மிச்சம் 50 ரூபாய்க்கு போகிற வழியில பஜ்ஜி வாங்கி தின்றுவோம்.
ஆ சரி சுந்தரி, நீ நல்லா இருந்த பத்துக்கோ. இவளுக்கு கூட சேர்ந்துக்கிட்டு எல்லா கிட்ட பழக்கமும் வந்துகிட்டு இருக்கு. நானே இவளுகளை கொஞ்சம் அப்படி நல்லபடியா திருத்தி வச்சு கொண்டு வந்தேன். அதுக்குள்ள அந்த பானுமதி மண்ணலி போட்டுட்டா. சரி கொஞ்சம் சிரிப்பா இருக்கட்டுமேனு விட்டாச்சு. இதே மாதிரி தொடர்ந்து இவளுக்கு பண்ணணும்னா அடிதான் விழுக்கணும்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, பாத்துக்கலாம்.
ஏக்கா, எப்போ பார்த்தாலும் வீடு, குழந்தை, குட்டி, அப்படியே எபிசோடு ஒரு மாதிரி போரா டல்லாக போய்கிட்டு இருக்கு. இல்லைனா ஒன்று கல்யாணம் வருது, இல்லைன்னா ஏதாவது ஃபங்க்ஷன் வருது. இதெல்லாம் பழைய எபிசோடெல்லாம் பாருங்க, அப்படி சும்மா ஜம்முன்னு இருக்குமாங்க்கா. அவ்வளோ நல்லா இருந்தது. பிச்சை எடுக்கிறது என்ன, இப்போ நான் டீசன் எடுக்கிறது என்ன, அப்படிலாம் நல்லா இருந்தது. திருப்பி அதே மாதிரி நம்ம கலகலகலன்னு போக வேண்டாமா? அடுத்து கொஞ்ச நாள் நம்ம டூர் போகணும் அப்படின்னு நிறைய இருக்குக்கா. அதெல்லாம் கோவப்படாதீங்க.
ஆமா, பேசியே சமாளிப்பா. வாயிலே நல்லா வடச்சுடு வட்டி. <laughs> போங்க டீ போங்க, உங்க எல்லாத்துக்கும் இன்னைக்கு இருக்கு இருக்கு இருக்கு. பிச்சை எடுக்க வராம இப்ப வந்து ஆடிக்கிட்டு இருக்கு பாரு, பாவம். டான்ஸுக்காவது ஏதாவது பிச்சை விழுதான்னு பாப்போம். என் காதலை கெடுத்தவள்கள் இன்னைக்கு புருஷன்ட்ட அடி வாங்குவார்கள். பிச்சை எடுத்தார்கள், அதை நான் வீடியோ எடுத்தேன். என் காதலை கெடுத்தவர்கள் நாளைக்கு அழ போறார்கள். இந்தாம்மா, நல்லா ஆடுனேன். ஆனா இவ்வளவு நேரம் கழிச்சு ஆடி இருக்க, அதான் உனக்கு நோட்டு விழல, சில்லறை விழுந்திருக்குமா. இந்த அது துட்டைய பிறக்கிக்க. பாவம் வந்து என்ன ஆட்டம் ஆடுன. சீப்ப சில்லறை என் சில்லறை ஆளு மூஞ்சி பாரு குரங்கு. ஏமா சில்லறையாவது எடுத்துட்டு போம்மா, நல்லா ஆடனியம்மா, உனக்கு காசு கொடுக்க முடியலையேம்மா. உன் நெத்தியில வச்சுக்கோ கிளவி, ஆளு மூஞ்சி பாரு, பியை கிளவி. பொம்பளை ஒரு மாதிரி இருக்காள, மெண்டலா இருக்கும் போல, பாவம்.